எதனா ஒரு பையன் மேல டைரக்டா ஒரு பொண்ணே வந்து கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி எதனா கேஸ் நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ஒரு கேர்ள் வந்து வராங்க, ஆஃபீஸ்க்கு வராங்க, வந்து பேசுகிறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் என்னோட செகண்ட் லைஃப்பும் ஃபெயிலியர் ஆகிடக்கூடாது சார், கொஞ்சம் பார்த்து தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு அவேர்னஸில் நம்மகிட்ட வராங்க. அவங்க டீட்டெயிலாம் வாங்கிட்டு இவனை டெய்ல் பண்ண ஆரம்பிக்கும். இவரோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எந்த மாதிரி இருக்கும்னா, ஒரு பைக் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பாட்டாக போவார், ஒரு கேர்ளை பிக் பண்ணுவார். அப்படியே எங்கன்னா ஒரு சின்ன ரூம், ஒரு ஹோட்டல் மாதிரி எடுத்து ரூம் எடுத்து தங்கிடுறது.
அத்தனை பெண்கள் கூட வந்து அவர் வெளியே போயிருக்காரு.
ஆமாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொண்ணு இந்தந்த ஸ்பாட்டு எங்கெங்கே போகிறார், மெமரி கார்டு ஃபுல்லாகிற அளவுக்கு.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட detective prabhu அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து நம்ம கூட பேசும்பொழுதுலாம் அவங்க பார்த்ததுலேயே ரொம்ப முக்கியமான கேஸ்ல நம்ம கிட்ட ஷேர் பண்ணுவாங்க இல்லையா? இன்னைக்கும் அந்த மாதிரி ஒரு முக்கியமான கேஸ் தான் நம்ம கூட ஷேர் பண்ண போறாங்க. வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க வந்து தொடர்ந்து எங்ககிட்ட வந்து நிறைய கேசஸ்லாம் ஷேர் பண்ணுவீங்க இல்லையா? அந்த கேஸ் எல்லாத்துலயுமே என்ன ஆகும்னா, அந்த பொண்ணு மேலேயோ இல்லை அந்த பையன் மேலேயோ வந்து பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கேஸை பத்தி நீங்க வந்து விசாரிச்சிருப்பீங்க. இன்னைக்கு வந்து எதனா ஒரு பையன் மேல டைரக்டா ஒரு பொண்ணே வந்து கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி எதனா கேஸ் நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களா சார்?
கண்டிப்பாக.
ம்
என்னென்னா, ஒரு கேர்ள் வந்து வராங்க, ஆஃபீஸ்க்கு வராங்க, வந்து பேசுகிறாங்க. 26 இயர்ஸில் அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகிடுது. அந்த கல்யாணம் வந்து அவங்களுக்கு சக்ஸஸாக முடியல.
ம்
ஒரு 1 இயரில் அவங்க டிவோர்ஸ் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் இனி கல்யாணம் பண்ணக்கூடாது. அவங்க எப்படின்னா, இந்த ஒரு கல்யாண விஷயத்தினால ஆம்பளைங்களே இந்த மாதிரி தான் அப்படிங்கிற ஒரு ஜென்ரலான ஒப்பீனியன்லேருந்து அந்த மாதிரி இருந்தாங்க. அப்புறம் ஒரு மறுபடியும் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறாங்க. இதெல்லாம் வந்து கிளைண்ட் என்கிட்ட சொன்னது. ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறாங்க. அவன் வந்து நல்லா தான் ஜாலியாக எல்லாமே இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. இப்போ அவங்க 30+ அந்த அந்த ஸ்டேஜில் இருக்காங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், பட் இந்த பையன் வந்து எனக்கு ஏற்றவன் தானா, மறுபடியும் என்னோடய செகண்ட் லைஃப்பும் ஃபெயிலியர் ஆகிடக்கூடாது சார், கொஞ்சம் பார்த்து தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு அவேர்னஸில் நம்மகிட்ட வராங்க. அவங்க வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க, சரிங்க மேம், நாங்கள் அதை பார்த்து தரோம், you don't worry அப்படின்னு சொல்லி நாங்கள் அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் ஒரு டைம் டெய்ல் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களை ஒரு அலர்ட்னஸ் வந்து இவங்க கொடுத்துறாங்க. என்னோடய கிளைண்ட்டே வந்து என்ன சொல்கிறாங்க, சார் நான் அவங்க கூட இருந்த வரைக்கும் அவன் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவானோ அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவான். ரொம்ப அலர்ட்டாக இருப்பான். வண்டி ஓட்டுறதெல்லாம் எல்லாமே அவன் தன்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத க்ளீனாக அப்சர்வ் பண்ணி தான் பார்த்துட்ருப்பான். ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், ஏன்னா உங்களுக்கும் எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு. நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேம், அதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம், you don't வரின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு அனுப்பிடுறோம். அவங்க டீட்டெயிலாம் வாங்கிட்டு இவனை டெய்ல் பண்ண ஆரம்பிக்கிறோம். இவரோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ் எந்த மாதிரி இருக்கும்னா, ஜிம்முக்கு போகிறது, ஒரு இப்போ ஃப்ரெண்ட்ஸோட நின்றுட்டு எங்கேயா ஜூஸ் ஷாப்பில் நின்று பேசுகிறது கொள்வது, இதே மாதிரி இருக்கிறது. ட்ரெஸ் பண்ணிப்பார், பைக் எடுத்துகிட்டு சுற்றி பயங்கரமாக சுற்றுவார். இவரோட செலவுக்கு அத்தனையும் இவங்க என்னோடய கிளைண்ட்டு தான் வந்து பணம் கொடுக்குறாங்க. இவர் வந்து நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எனக்கு உண்டான கரெக்டான சான்ஸ் கிடைக்கல, நான் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரி நான் வைக்கணும்னு ஆசை இருக்குது அப்படிங்கிறப்ப இவங்க எல்லாத்துக்கும் இவங்களோட சேவிங்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. பட் இந்த பணத்தெல்லாம் அவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
இவரோட வேலை என்னென்னா, நாங்கள் பார்த்த வரைக்கும் டெய்லி ரெடி ஆகிடுவார். ஒரு பைக் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பாட்டாக போவார், ஒரு கேர்ளை பிக் பண்ணுவார். எங்கேயாவது ஜூஸ் சாப்பிட்றது, கொள்வது, ரெஸ்டாரண்ட் போகிறது, அப்படியே எங்கன்னா ஒரு சின்ன ரூம், ஒரு ஹோட்டல் மாதிரி எடுத்து ரூம் எடுத்து தங்கிடுறது. இதுதான் இவரோட டெய்லி ரொட்டீன். நான் இதை எப்படி நாங்கள் எங்கள் கிளைண்ட் கிட்ட நாங்கள் சொல்கிறோன்னா, ஒரு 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 மெமரி கார்டு ஃபுல்லாகிற அளவுக்கு ஃபோட்டோஸ் எடுத்து கொடுத்தோம்.
அத்தனை பெண்கள் கூட வந்து அவர் வெளியே போயிருக்காரு.
ஆமாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொண்ணு இந்தந்த ஸ்பாட்டு எங்கெங்கே போகிறாரு. இவங்க வந்து சொல்லிட்டாங்க ஆல்ரெடி இவர் ரொம்ப அலர்ட்டாக இருப்பாருங்க. ஸோ அவரோட பைக்கில் நாங்கள் டிவைஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அவரோட புல்லட்டில் நாங்கள் டிவைஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எங்கே போனாலும் எங்களுக்கு அது தெரியும். எங்களுக்கு தெரிகிற மாதிரி அந்த விஷயத்தை நாங்கள் எங்கள் கிளைண்ட்டுக்கும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
ம்.
இதுதான் பார்த்துங்க, உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும், நீங்கள் இதை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அவங்ககிட்ட சொல்லிடுறோம்.
ம்.
அவங்களும் க்ளீனாக வாட்ச், சார் இங்கே வந்திருக்காங்க, ஆமாம் மேம் வந்திருக்காங்க சார், ஃபோட்டோஸ் மட்டும் வேணும், ஃபோட்டோஸ் மட்டும். இவங்க வந்து தன்னை பாதுகாக்கணும். Because அவன் வந்து எல்லாத்துக்கும் தயாராக துணிச்சலாக இருக்கிற ஒரு கேரக்டர். ஸோ நான் இந்த ப்ரூஃபெல்லாம் இருந்தால் மட்டும்தான் என்னென்னா அவங்ககிட்ட இருந்து நான் விலகி சேஃபாக இருக்க முடியுங்கிறதுனால எனக்கு ஃபோட்டோஸ் வேணும் சார். அவன் யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் எத்தனை பொண்ணாக இருந்தாலும் எல்லாமே ஃபோட்டோஸு.
ம்.
ஒவ்வொரு பொண்ணு கூடயும் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சபட்சம் ஒரு 50 ஃபோட்டோஸ் எடுப்போம். அந்த மாதிரி ஒரு மெமரி கார்டு ஃபுல்லாகிற அளவுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தோம்.
தொடர்ந்து எத்தனை நாள் வந்து இந்த மாதிரி நடந்துட்டே இருக்கு சார்?
இது ஒரு 10 டேஸ் நடந்தது. நாங்கள் ஒரு 7 டேஸ் வரைக்கும் நாங்கள் இதை அப்படி கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
ஓகே.
எல்லாமே ப்ரூஃபாக கொடுத்து எங்கள் கிளைண்ட்டை நாங்கள் கொடுத்தோம். நாங்கள்
இப்போ வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டே ஃபோட்டோஸ் அவங்களுக்கு அனுப்பும்பொழுது அவர் கண்டிப்பா ஏதோ தப்பு பண்றாருங்கிறது அந்த பொண்ணுக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து அதுக்கடுத்து அந்த 7 நாள் 10 நாள் எப்படி சார் ஹேண்டில் பண்ணாங்க அந்த விஷயத்த?
இல்லை, அவங்க வந்து அவர்கிட்ட பேசுகிறத குறைச்சிக்கிட்டாங்க. Because நாங்களே சொல்கிறோம் மேம், நீங்கள் எந்த அவசரப்பட்டு ஏதாவது ஒரு கொஷின் நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவரோட மூவ்மெண்ட் நின்று போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நல்லவங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக அந்த மனுஷன் என்ன வேணால் செய்வார். ஸோ உங்களுக்கு தேவை ப்ரூஃப்னா அந்த ப்ரூஃபை நாங்கள் வந்து எடுத்து தரோம். ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் எதுவுமே தெரியாத மாதிரியே நீங்கள் இருந்துக்குங்க, மற்ற விஷயத்தெல்லாம் நாங்கள் பண்ணித்தரோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்கிறோம். ஸோ இதுக்கேற்ற மாதிரியே ஒவ்வொரு மூமெண்ட் அவர் என்னென்ன ஒரு ஒரு சின்ன ஜூஸ் ஷாப்பில் ஒரு கிளாஸ் எடுக்கிறாருன்னா கூட அது ஃபோட்டோ எல்லாமே அந்த மாதிரிலாம் எடுத்தோம்.
ம்.
என்ன இதுக்கு வந்து நாங்கள் ஒரு சாதாரண நார்மலாக ஒரு சர்வலன்ஸ்னால் ஒரு 2 டீம் போடுவோம்னு வச்சுங்க, இவங்களை 4 டீம் போட்டோம் நாங்கள். என்னோட எதனாலன்னா இப்போ இவங்க 2 பேரும் க்ளோஸாக இருப்பாங்க, சில 2 டீம் க்ளோஸாக இருக்கும், 2 டீம் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க.
எதனால சார்? ம்.
ஸோ அப்போ தான் எங்களுக்கு சில ஃபோட்டோஸ்லாம் கிடைக்கும்.
ம்.
ஒருத்தர் மேலேயே அவர் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாதுல்ல, நிறைய பேர் இருக்காங்கன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாது. ஸோ அந்த மாதிரிலாம் போட்டு பண்ணோம். என்னோடய கிளைண்ட் அப்படி தான் கேட்டாங்க, என்ன செலவானாலும் பரவாயில்ல, because நான் அடுத்த ஒரு லைஃப்குள்ளார போகிறேன், என்னோடய லைஃப் நல்லா இருக்கணும், 36 இயர்ஸ் ஆகிடுச்சு சார், நான் இப்போ தான் கல்யாணத்துக்கு நான் ரெடி ஆனேன், இப்போ தான் மைண்ட் செட்டுக்கு வந்தேன், பட் ஏதோ ஒன்று எனக்கு இவன் மேலே ஒரு டவுட் இருக்குது அப்படி சொல்லி தான் வந்தாங்க. அவங்களுக்கு அவங்க என்ன மைண்டில் இருந்ததோ அதுக்கேற்ற மாதிரி நிஜமாக நடந்தது.
ம்.
ஸோ அதெல்லாம் ப்ரூஃபாக கொடுத்து அவங்கள நாங்கள் எங்கள் கிளைண்ட்டுக்கு ரிப்போர்ட்டாக கொடுத்தோம்.
இப்போ இவர் வந்து ரொம்ப அலர்ட்டா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவர் கண்டுபிடிக்காத மாதிரி நீங்க இருக்கணும்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணீங்க சார்?
நான் தான் லாஸ்ட் டைம் உங்கள் இன்டர்வியூலேயே சொன்னேன் மேம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் வேஷம் போடத்தான் ஆகணும்.
ம். ம். ஓகே.
எங்ககிட்டயும் வந்து கேர்ள் இன்வெஸ்டிகேட்டர்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எது தேவையோ அவங்கள யூஸ் பண்ணிப்போம் நாங்க.
ஓகே. சார், நீங்க வந்து இப்போ நிறைய ஃபோட்டோஸ்லாம் இந்த கேஸ்ல எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கும்போது சப்போஸ் வந்து மாட்டிற வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா மாட்டிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து எப்படி சார் நீங்க வந்து வெளியே வருவீங்க?
இல்ல மாட்டக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் நாங்க ஃபோட்டோஸ் எடுப்போம். சில சமயம் சில கேஸ்லலாம் மாட்டிப்போம். அது எப்படின்னா யாராவது ஒருத்தவங்க பார்த்துருவாங்க. சப்ஜெக்ட் பார்த்துருக்க மாட்டேன். பட் வேறு யாராவது பார்த்துட்டு எதுக்கு அவங்கள ஃபோட்டோ எடுக்கிற அப்படின்னு சொல்லிலாம் வந்திருக்காங்க. அவங்க எங்ககிட்ட ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட இருக்க எல்லா ப்ரூஃபையும் நாங்கள் டெலீட் பண்ணிவிடுவோம். ஸோ அது மட்டும் தான் எங்கள் டீமுக்கு நாங்கள் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணது என்னென்னா, சப்ஜெக்டோட ஃபோட்டோஸை நீங்கள் ஃபோனில் வச்சுக்கூடாது.
ம்.
எந்த ஃபோட்டோஸ் எடுத்தோன்னா அது உடனே உடனே அது வேறு ஒரு டிவைஸ்க்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் தான் நாங்கள் சேஃபாக இருக்கிறது.
இப்போ வந்து நீங்க ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள், கண்ணில் பார்த்து இந்த மாதிரி அவங்க தப்பு பண்றாங்கன்ற விஷயங்கள்லாம் நீங்க சொல்லிடலாம். ஆனா இப்போ இன்ஸ்டாகிராம்ல சேட் பண்றது, வாட்ஸ்அப்ல சேட் பண்றது மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து பார்த்து கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? அவங்கள நீங்க எப்படி சார் ஹேண்டில் பண்ணுவீங்க?
அதுக்குன்னு எங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்காக ஒரு டீம் இருக்குது. நிறைய பேர் வர்றது எங்ககிட்ட வாட்ஸ்அப் சேட்டு நீங்கள் எங்களுக்கு எடுத்து தர முடியுமா, இன்ஸ்டாவோட சேட்ஸ் எடுத்து தர முடியுமா அப்படின்னு சொல்லி தான் வருவாங்க. ஒவ்வொரு கேஸுக்கும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் அதை ஸ்டடீஸ் பண்ணுவோம். ஸ்டடி பண்ணி தான் நாங்கள் அதை ப்ரோசஸ் பண்ணுவோம். சேட் எடுக்கிறதுனா அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு டீம் இருக்குது. நாங்கள் அவங்கக்கிட்ட நாங்கள் இந்த கேஸ் விஷயமா அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்லி எங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னு சொல்லி கேட்டு கேட்டு தருவோம். நாங்கள் அதெல்லாம் வந்து நாங்கள் கிளைண்ட்டுக்கு ரிப்போர்ட்டாக கொடுத்துட்ருக்கோம்.
இந்த மாதிரி நீங்க வந்து நிறைய விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்குறீங்க. கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்க ஒருத்தரை பத்தி கண்டுபிடிச்சு கொடுத்துருப்பீங்கல்ல, அவங்க செம்ம காண்டில் இருப்பாங்க நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி. அவங்க வந்து திருப்பி உங்களை அட்டாக் பண்றது, நீங்க எப்படி இதெல்லாம் சொல்லலாம்னு சொல்லி உங்க கூட சண்டைலாம் வந்திருக்கா சார்?
இல்லை, சண்டை வந்திருக்காலாம் தெரியாது, அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்மளை த்ரெட்டன் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. நம்மளால தான் அவங்க பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறப்ப அவங்க நம்மளை த்ரெட்டன் பண்ணுவாங்க. நான் அவங்கக்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் பேசுவோம். எங்களோட ப்ரொஃபஷன் இதுதாங்க, என்னோடய கிளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வேலை பார்த்து தருவோம்.
ம்.
என்னோடய கிளைண்ட்டை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தான் எங்கள் வேலை. நாங்கள் ரிஸ்க் எடுத்து தான் வேலை செய்கிறோம்.
ம்.
ஸோ எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
தொடர்ந்து வந்து சோஷியல் மீடியால நடக்கிற தப்பை பத்தியும் அந்த தப்புனால என்னென்ன விளைவுகள்லாம் நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you ma'am.
Taste Daily. Taste the Daily.